2 நாளைக்கு முன்னாடி தளபதி படம் போட்ட ஒரு டி-ஷர்ட்டை வைஷ்ணவி நெருப்புல எரிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தளபதியோட ரசிகர்கள் உச்சக்கட்ட கோபத்துக்கே போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா வைஷ்ணவி இப்படி பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். வைஷ்ணவி தாவேக்கால இருந்து வெளியில போனது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தோட கட்சிக்குள்ள இருந்திருந்தாங்க அப்படின்னா அது கட்சிக்கு சரியா இருந்திருக்காது. வெறும் விளம்பரத்துக்காக இந்த வைஷ்ணவி என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. சமீபத்துல போகி பண்டிகை கொண்டாடுறங்கிற பேருல நம்ம தளபதி படம் போட்ட டி-ஷர்ட்டை நெருப்புல எரிச்சு வீடியோ போட்டிருந்தாங்க. இவங்க இப்படி பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. விளம்பரம், விளம்பரம், விளம்பரம் மட்டும்தான். வைஷ்ணவி தாவேக்கால இருந்து திமுக சேர்ந்தப்ப அவங்கள பத்தி எல்லாருமே பேசினாங்க. யூடியூப் சேனல்ஸ் மொத்தமா வைஷ்ணவி வீட்டு வாசல்ல தான் நின்னாங்க. அவங்களால யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்க முடியல. அவ்வளவு சேனல்ஸ் அவங்கள தேடி போனாங்க. சோ வைஷ்ணவியோட ஒரே ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, நம்மள எவ்வளவு வேணாலும் கழுவி கழுவி ஊத்தட்டும், அதை பத்தி நம்ம கவலை கிடையாது, நம்மளை பத்தி எல்லாருமே பேசுறாங்களா அது ஒண்ணு போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க இருக்காங்க. ஆனா சமீப காலமா வைஷ்ணவியை பத்தி யாருமே பேசுறது இல்ல. யூடியூப் சேனல்ஸும் அவங்கள தேடி போய் பேட்டி எடுக்கிறத நிறுத்திட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஏதாவது செஞ்சு மறுபடியும் நம்மளை பத்தி பேச வைக்கணும் அப்படின்னு நினைச்ச வைஷ்ணவி போகி பண்டிகை அன்னைக்கு தளபதி போட்டோ போட்ட டி-ஷர்ட்டை எரிச்சு அதை வீடியோவா போட்டிருக்காங்க. இப்படி பண்ணா தளபதியோட ரசிகர்கள் கோபத்தோட உச்சத்துக்கே போவாங்க. மீடியாவோட பார்வையும் நம்ம பக்கம் திரும்பும். இந்த எலெக்ஷன் டைம்ல மறுபடியும் நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கலாம் அப்படின்னு கணக்கு போட்டுதான் வைஷ்ணவி இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி நடக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வைஷ்ணவி தளபதியை வச்சு விளம்பரத்துக்காக இப்படி பண்றாங்க அப்படிங்கறத தளபதியோட ரசிகர்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால வைஷ்ணவி பண்ண இந்த கேவலமான விஷயத்துக்கு பெரிய அளவுல ரசிகர்கள் ரியாக்ட் பண்ணல. யூடியூப் மீடியாக்களும் பாத்தீங்கன்னா வைஷ்ணவி பக்கம் திரும்பல. நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டது அப்படின்னு வைஷ்ணவி வீட்டுக்குள்ள உட்காந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.